ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர மகாபெரிவா மகராஜ் கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய அன்பர்களே, நாள்தோறும் மகாபெரியவருடைய நல்ல நல்ல சிந்தனைகளை பார்த்து வருகின்றோம். கடந்த சில நாட்களாக உங்களுக்கு தெரியும், எங்கு பார்த்தாலும் தமிழகத்தில் காவிமயம், கருப்பு உடை, நீல உடை, மஞ்சள் உடை என்று வண்ண வண்ண உடைகளில் துளசி மலை மாலை அணிந்து, நெற்றி நிறைய திருநீறு அணிந்து, சந்தனமிட்டு எங்கு பார்த்தாலும் சரணகோஷங்கள், ஐயப்ப வழிபாடு நடந்ததை நாம் கண்டு கேட்டு பார்த்தோம். இந்த மகர சங்கராந்தியை முன்னிட்டு இந்த மகர ஜோதியை பார்ப்பதற்காக கார்த்திகை நல்ல நாள் மாலையிட்டு மார்கழி முழுவதும் விரதம் இருந்து கட்டும் கட்டி ஐயனோடு போய் நெய் நிரப்பி பார்க்கக்கூடிய நிகழ்வுகளை நாம் பார்த்து வருகின்றோம். நம்முடைய சங்கராலேயே நாள்தோறும் ஏற்றிவிடப்பா ஐயப்பா என்று மகாபெரியவருடைய அணுக்க பக்தர், ஷீரடி பாபாவினுடைய பக்தர், ஐயப்பனுடைய பித்தர், நம்முடைய வீரமணி அண்ணா அவர்களுடைய தேன்கான குரல்ல, அபிஷேக் வீரமணியினுடைய அன்பு குரல்ல நம்ம நிறைய பாடல்கள்லாம் கேட்டோம். ஏன் இதெல்லாம் இன்றைய காஞ்சி மகான்ல சொல்றேன்னா, அதுல ஒரு நுட்பம் இருக்கு. எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு 73 வயது மதிக்கத்தக்க ஒரு மனிதர், பெரியவர் மீது அப்படி பெரியவருடைய அனுஷ பூஜைன்னா அப்படி கொண்டாடுவார், பெரிய ஐயப்ப பக்தர். அவர் குடியிருக்கக்கூடிய குடியிருப்புல ஒரு வயதான அம்மா இறந்துட்டு போயிட்டாங்க. பொதுவா மாலை போட்டவங்க துக்கம் கேட்கறதுக்கு போக மாட்டாங்கன்னு ஒரு செய்தி உண்டு. ஆனா இவர் என்ன பண்றார், அவங்களுக்கு பெரிய உற்றார் உறவினர் யாரும் இல்லை. 32 வருடமா சபரிமலைக்கு போகக்கூடிய அந்த மனிதர் தம் மாலையெல்லாம் கழட்டி வச்சுட்டு அம்மையாருக்கு போய் இறுதி காரியம் வரைக்கும் பக்கத்துல இருந்து எல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் குளிச்சுட்டு அவருடைய பணிகள் எல்லாம் பார்த்துட்டு ஒரு 3 தினங்களுக்கு மேல மாலையை போட்டிருந்தார். நிறைய பேர் கேட்டாங்க, மாலை போட்டிருந்தீங்க, இடையில 3 நாள் இல்லை திரும்பி போட்டா. அப்ப இந்த சம்பவத்தை சொன்ன, இது சரியா முறையா தர்மமான்னார். அவர் சொல்றார், புனலூர் தாத்தா, புதுக்கோட்டை ராமலிங்க தேசிகர்லாம் இந்த ஐயப்ப வழிபாடு குறித்து புத்தகம் எழுதியிருக்காங்க, அது இருக்கட்டும். பெரியவாளே சொல்றா, ஒருத்தர் முக்தி ஆயிட்டா, சக்தி அடைஞ்சிட்டா அவளுக்கு உதவுறதுக்கு ஆள் இல்லைன்னா அவளுக்கு போய் நீங்க பக்கத்துல அனுசரணையா இருந்து எல்லா காரியத்தையும் செய்யறது போல ஒரு நல்ல காரியம் எதுவும் கிடையாது. மனுஷனுக்கு மட்டும் இல்ல, பசுமாடு எதற்கும் பயன்படாமல் இருந்து இறந்து போனா கூட நல்லடக்கம் வரைக்கும் நம்ம செய்யணும்னு மகா பெரியவர் சொல்றார். மனிதனுடைய அந்த முக்தி காலத்துல செய்யக்கூடிய உதவிகள் இருக்கு பாருங்க. இந்த காஞ்சி பெரியவாளுடைய பக்தர்களாக இது வந்து ஒரு இயக்கமா மாத்துறோம், இது ஒரு வேள்வியா. ஏன்னா நல்ல விஷயங்களை நடைமுறைப்படுத்துறதுக்கு தான் இந்த தொடர். சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கவங்க அது ஒரு மரபு என்றாலும் கூட வேற வழியே இல்லை அப்படின்னு சொன்னா அவங்க நம்ம ரத்த சொந்தம் இல்லை, பழகியவங்க வீட்டு பக்கத்துல குடியிருக்காங்க, யாரும் இல்லைன்னா நீங்க போய் தாராளமா செய்யலாம். ஐயப்பன் ஒருபோதும் அதற்கு மறுப்பு சொல்ல மாட்டார். இதை யார் சொன்னதுன்னா அந்த மனிதரே சொன்னார். ஏன்னா பெரியவருடைய அப்படி அணுக்க பூஜை செய்யறவர். அப்புறம் பெரியவருடைய புத்தகங்களை எடுத்து பார்க்கிறேன், பெரியவர் சொல்ற அந்த முக்தி அடையிற ஜீவன் இருக்கு பாருங்க, அந்த இறுதி காலத்து கைங்கரியங்கள் செய்யறதுங்கிறது வந்து அவ்வளவு புண்ணியமா. நான் கூட சொல்றேன், திருமண வைபவத்துக்கு கூட 10ஓட 11 நம்ம போயிட்டு வந்துடலாம். இவங்களுக்கு தோள் கொடுத்து உதவுறது பாருங்க, அதை விட ஒரு புண்ணியம் கிடையாது. இது நான் சொல்ல, பெரியவா பதிவு செய்தார். அதே மாதிரி சில சம்பிரதாயத்து மனிதர்கள் இறப்புக்கு அப்புறம் காரியங்கள் செய்யறாங்க. அந்த இடங்கள் எல்லாம் tamilnadu ல சில இடங்கள் பார்த்தா பூஜிக்கிற மாதிரி இருக்கு, சில இடங்கள் யோசிக்கிற மாதிரி இருக்கு. மயான பூமியை சுத்தமா வச்சுக்கிறது மனிதனுடைய கடமை இல்லையா? எத்தனையோ அமைப்புகள் போய் பெரியவாள்கிட்ட பேசும்போது கிராமங்கள்ல சொல்வாராம், உங்களுடைய மயான பூமிகளை சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. இன்றைக்கு நான் சொல்றேன், திருச்சியில ஐயப்பன் கோவில்ல நீங்க போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தா அங்க பெரிய வேத மந்திரம் ஆகமம் இதை தாண்டி இயேசுதாஸ் பாடிய அந்த அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே நீங்க போட்டு கேட்கலாம். நல்ல நல்ல சொற்றொடர்கள் இதையெல்லாம் தான் இருக்கும். ஏன்னா மனிதனை மனிதனாக்குவது. இன்றைக்கு சொல்றேன், தமிழகத்தினுடைய தலைநகர் சென்னையில நீங்க பாத்தீங்கன்னா வேளச்சேரியிலேருந்து ஏர்போர்ட் போற அந்த GST ரோட்டுக்கு பின்புறத்துல மடிப்பாக்கம், புழுதிவாக்கம், உள்ளகரம், இந்த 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 ரோட்டுக்கு பக்கத்துல முக்தி கர்மசாலான்னு ஒரு இடம் இருக்கு. அங்க மகா பெரியவருடைய போட்டோ மாட்டி வச்சிருக்காங்க. குறிப்பா பிராமண சமூகத்துல இறந்துட்டு இந்த 16 நாள் காரியம் பண்றதுக்கு சிரமப்படுறாங்களே, அந்த முக்தி கர்மசாலாக்குள்ள போய் பார்த்தா சார், நான் சொல்றேன், உண்மையிலேயே காசியை விட, கங்கையை விட, ராமேஸ்வரத்தை விட, இன்னும் சொல்ல போனா ஆதிசங்கர பகவத்பாதா மாத்ருகா பஞ்சகம் பாடி மாத்ருகையால அப்படியே அதை பெருமையை சொன்னாரு. இன்றைக்கும் நம்முடைய முன்னோர்களுக்கு பிதிர்தர்ப்பணம் பண்ண போறோமே, அந்த இடங்களை விட பிரமாதமா வச்சிருக்காங்க.
கோவில்கள் மட்டுமல்ல வழிபாட்டுக்குரிய இடம். இந்த இறைவனுடைய திருவடியை சேவிப்பதற்கு இந்த உடலிலிருந்து உயிர் பிரியக்கூடிய முக்தி அடையக்கூடிய மனிதர்களுக்கு செய்யக்கூடிய காரியமும் அந்த முக்திக்கான காரியங்களை செய்யக்கூடிய இடத்தையும் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று தைரியமாக இந்த மண்ணுலகில் சொன்ன ஒரு மகான் உண்டென்றால் அது மகா பெரிய சுவாமிகள். எனவே பெரியவருடைய அணுக்க தொண்டர்கள், நீங்க போய் அந்த சென்னையிலுடைய முக்திகர் மசாலா இது போய் பார்த்துட்டு வர்ற இடமான்னு கேட்காதீங்க. அந்த இடத்தை பார்த்தாதான் நமக்கு தெரியும் இல்லாதவர்களுக்கு எப்படி அந்த இடத்த சொல்லலாம், இருப்பவர்களுக்கு எப்படி பயன்படுத்த உதவலாம். ஏன் சொல்றேன்னா, நான் இப்பயும் சொல்றேன், அது சபரிமலை மாலை போட்டவங்களா இருக்கலாம், அல்லது நீங்களா இருக்கலாம், உங்க வீட்டுக்கு பக்கத்துல யாரும் அவர்களுக்கு உதவலைன்னு சொன்னா நீங்கள் ஒரு நேசக்கரம் பாசக்கரம் நீட்டி பாருங்கள். பெரியவருடைய பரிபூர்ண உண்மையான ஆசிர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இதை உணர்ந்து உள்ளன்போடு சொல்கின்றேன். இனி தமிழகத்தினுடைய ஈமக்கரியங்கள் நடக்கக்கூடிய அந்த ஈம காரியங்கள் நடக்கக்கூடிய இடம், அதை தவிர அவர்களுடைய வீடு பேறு அடையக்கூடிய அந்த இடங்களை, மயான பூமிகளை சுத்தப்படுத்தி அங்கே மலர்களை ஓரமாக வைத்து மன நிறைவோடு அந்த இறைவனிடத்தில் அந்த உயிர்கள் இறைபேறு அடைவதற்கான உந்து சக்தியாக இந்த நிகழ்வு அமைய வேண்டும் என்கின்ற விண்ணப்பத்தை வைக்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம்.